அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா kanni rasi பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன தசாபுத்தி உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், என்னென்ன பிளானட்டோட இம்பேக்டில் இருப்பீங்க, எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். kanni rasi காலப்புருஷ தத்துவப்படி ஆறாம் ராசி kanni rasiங்க. kanni rasiன்னு வந்து பார்த்திங்கன்னா உத்திரம், hastham, chithirai இந்த 3 நட்சத்திரம் உள்ளடக்கிய ராசி தான் kanni rasi. பொதுவாகவே kanni rasiக்காரங்க பாருங்கள், இளமையான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க, துடிப்பானவர்களாக இருப்பாங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க, எப்பவுமே நண்பர்களோட இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிச்சிரும். kanni rasiக்காரங்கிட்ட ஒரு ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இவங்களை பார்த்தாலே அடுத்தவங்க பிடிச்சிரும். வியாபாரம் தந்திரம் கொண்டவங்களாக இருப்பாங்க, பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க, இறக்க குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க, நல்ல ஒரு மைண்ட் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? படிக்கலைன்னா கூட படிக்காத மேதைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, kanni rasiக்காரங்க தான். நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் பாருங்கள் kanni rasiக்காரங்களாக இருப்பாங்க. பயங்கர புத்திசாலியாக, வியாபாரம் நோக்கம் கொண்டவங்களா, தந்திரசாலியாக இருப்பாங்க kanni rasiக்காரங்க. பயங்கர புத்திசாலின்னு சொல்லலாம். நல்ல புத்தி கூர்மையுடையவர்கள், அறிவாளிகள்னு சொல்லலாம் kanni rasiக்காரங்களை. உத்திரம் அது வந்து ஒன்று சூரியனோட நட்சத்திரம், அது கொஞ்சம் டாமினேட் பர்சனாக இருப்பாங்க, இறக்க குணம் அதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இறக்க உணவு இருக்கும் அவங்களுக்கு. தாய்ப்பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க, மனிதநேயம் மிக்கவங்களாக இருப்பாங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க. chithirai ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிடிவாதக்காரங்களா, கொஞ்சம் கோவக்காரங்களா, டக்கு டக்கு டக்குன்னு கோவம் வரும், விளையாட்டு மேலே ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க chithirai நட்சத்திரக்காரங்க. கொஞ்சம் பிடிவாதக்காரங்களா, கோவக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் நல்ல குணமும் இருக்கும், நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பாங்க. இப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து பார்த்திங்கன்னா குணம் ஒவ்வொன்றா மாறுபடும், சரிங்களா? ஆனால் இருந்தாலும் kanni rasiக்கு பேசிக்கான கேரக்டர் அப்படி தான் இருக்கும். இளமையான தோற்றம், நண்பர்களோடு இருக்கிறது, அன்பு பாசத்து கட்டுப்பட்டவங்களா இருக்கிறவங்களா இருப்பாங்க, உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க, நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பாங்க, இளமையான தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க kanni rasiக்காரங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய தசாபுத்தி ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காது. உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அஸ்தத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், chithirai நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்கிறது கிடையாதுங்க. அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். வாழ்க்கை எப்போங்க சார் மாறும், எங்கள் லைஃப் எப்போ மாறும், எங்களுக்கு எப்போ தான் நல்லது நடக்கும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி ரொம்ப முக்கியங்க. ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பாங்க, கெட்ட தசாபுத்தி நடந்தால் தேவையில்லாத விஷயங்கள் தான் நடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பிறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாருங்கள், சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சந்திரனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசை நடந்துடும். ராகு தசை கண்டிப்பாக வந்துடும். ராகு தசை வரும், guru தசை அவங்க சந்திப்பாங்க, சனி தசை சந்திப்பாங்க. மேக்சிமம் வந்து பாருங்கள், இந்த guru திசையில தான் ஒரு சில பேர் நல்லா இருக்காங்க, guru திசையில செல்வந்தராக இருக்காங்க.
3 நட்சத்திரக்காரங்களுக்கும் ராகு திசை வந்துடும், குரு திசை வரும், கரெக்டான ஏஜில் வரும். அந்த குரு திசை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து நல்ல ஒரு லக்னத்தில் பிறந்தீங்கன்னா அந்த குரு வந்து நல்லது பண்ணிட்டு போவார். மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க, விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க, கடக சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க, மீன லக்னம் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு திசை யோகத்தை செய்யுது. குரு திசை நிறைய நன்மையான விஷயங்கள் கொடுக்குது, நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்குது குரு திசையில். குரு வந்து யாருக்கு கெட்டது பண்ணுதுன்னா, துலாம் லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு அவயோகிங்க, பாவின்னு சொல்லுவாங்க, கெட்ட கிரகம். துலாம் லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் குரு ஆப்போசிட்டான கிரகம். ஏன்னா சுக்கிரன் வந்து அசுர குரு, குரு வந்து தேவனுக்கெல்லாம் குரு குரு. இப்போ அந்த லக்னத்துக்கு வந்து ஆப்போசிட் டீமில் இருக்கவங்களுக்கு குரு எப்படி நல்லது பண்ணுவார்? அவர் கெட்டதான் பண்ணுவார். ஒரு சில பேர் குரு திசை ஃபுல்லாக அவுட் ஆகுது. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் குரு திசை நல்லா பண்ணாமல் சனி திசையில் தான் நல்லா இருக்காங்க. ஒரு சில பேர் சனி திசையில் தான் வாழ்க்கையை பார்க்குறாங்க. அது சிம்ம லக்னத்தில் சூரியனோட வீடு சிம்ம லக்னத்துக்கும், கடகம் சந்திரனோட வீடு கடக லக்னத்துக்கும் பிறந்தவங்களுக்கும் சனி திசை பெருசாக யோகம் செய்யறதில்லை. அவங்களுக்கு சில விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க, போய் பிரச்சனை, நோய், கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு வழக்குல போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ வந்து ரிஷப லக்னம், துலாம் லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு சனி திசை யோகத்தை செஞ்சிருது. குரு திசை நல்லா இல்லைன்னா சனி திசை நல்லா இருக்கும். ஒரு சில பேர் சனி திசையும் நல்லா இல்லைங்க சார், குரு திசையும் நல்லா இல்லை, ராகு திசையும் எங்களுக்கு சரியில்லைன்னு சொல்றாங்க. அவங்க வந்து அவங்க கர்ம பயங்கரமா இருக்கும். அவங்க அந்த கஷ்டத்துக்குன்னே பிறந்தவங்களா இருப்பாங்க. அவங்க தான் சொல்றாங்க, சார் பிறந்ததுலேருந்து கஷ்டம். ஒரு சில பேர் 35 வயசுக்கு மேலே தான் நான் நல்லா இருந்தேங்கிறாங்க. ஒரு சில பேர் 40 வயசுக்கு மேலே நல்லா இருக்காங்கிறாங்க. ஒரு சில பேர் நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க சார், வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது, எந்த நல்ல விஷயம் நடக்க மாட்டேங்குது, நாங்கள் எதுக்கு தான் பிறந்தன்ட்டு இருக்கு, பிறந்ததே வேஸ்ட்டுங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அது அப்படி கிடையாதுங்க. அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி கர்மா அப்படி வேலை செய்யும், கிரகங்கள் அப்படி அவங்கள வேலை செய்யும், அப்படி இயக்கும் அவங்கள. நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா ஜாதகர் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா ஜாதகர் வந்து ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுற மாதிரி வந்துருவாங்க. தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே அவங்க வாழ்க்கையில் நடக்கும். நல்ல தசாபுத்தி, லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்தால் ஜாதகர் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவார். கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா ஜாதகர் வந்து நல்ல ஒரு விஷயமே பார்க்க முடியாது, நல்ல விஷயங்கள் நல்ல இதை வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் கெட்ட விஷயங்கள் மட்டுமே அவங்க வாழ்க்கையில் கம்ப்ளீட்டாக பார்க்குற மாதிரி வரும். அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு குரு எங்கே இருக்கார், சனி எங்கே இருக்கார், வாழ்க்கை எப்போ மாறும்னு கேட்குறீங்களா? அப்போ அந்த குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள், சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், ராகுலாம் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். நல்ல அமைப்பில் இருக்காங்களா, கெட்ட அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, இது பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஒரு தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ரொம்ப முக்கியம். நல்ல லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா பாருங்கள். நல்ல லக்னம்னா 6 8 தசாபுத்தி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்னத்தில் பிறந்து அந்த கிரகம் 6 8ஆம் அதிபதியாக வந்துடக்கூடாது. எல்லா லக்னமும் நல்ல லக்னம் தான். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இது வந்துருச்சுன்னா உங்கள் லக்னத்துக்கு அவர் வந்து அவயோக கிரகம் நெகட்டிவாக நடக்க போது உங்களுக்கு அந்த லக்னத்துக்கு அவர் கெட்டதாக மாற போறாரு, கெட்டது பண்ண போறாருன்னு அர்த்தம். அவங்களுக்கு தான் பெரிய துன்பத்தை கொடுக்கும்.
இப்போ குருவோட சனி சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ குருவோட சனி சேர்ந்தா குரு திசை பெருசாக யோகம் செய்யாது, ஆனால் சனி திசை நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு இருள் கிரகத்தோட ஒளி கிரகம் சேர்ந்துச்சுன்னா அந்த ஒளி கிரகத்தோட திசை வந்து நல்லா இருக்காது. ஒரு இருள் கிரகத்தோட ஒளி கிரகம் இருந்துச்சுன்னா அந்த இருள் கிரகத்தோட திசை நல்லாயிருக்கும். ஜோதிடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒளியை பற்றி சாஸ்திரம். எந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த ஒளிக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வாங்கி கொடுக்கும். இப்போ குரு 4ஆம் இடத்துலலாம் இருந்து திசை நடத்தினா அவங்க வண்டி, வீடு, வாகனம், சொத்து, அம்மாவோட சொத்து கிடைக்கிறது, பூர்வீக சொத்து கிடைக்கிறது, இந்த மாதிரிலாம் கொடுத்துரும். 5ல் குரு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்திரதோஷம்னு சொல்கிறாங்க. புத்திரதோஷம் பெருசாக கிடையாது. 5ல் குரு இருக்கிறது பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்கும், நல்ல குழந்தைகள் கிடைக்கும் உங்களுக்கு. குரு வந்து எந்த இடத்துலையும் இருக்கலாம். குரு வந்து எந்த இடத்துலையும் 6, 8, 12 எங்கே வேணால் மறையலாம். ஆனால் அவருக்கு ராகோட சேரக்கூடாது, சனியோட சேரக்கூடாது. குரு அஸ்தமனமாகக்கூடாது முக்கியமாக. சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல தான் இருக்கணும். 3, 6, 10, 11ஆம் இடத்துல தான் இருக்கணும். அவர் 12ஆம் இடத்துக்கு போகக்கூடாது, 8ஆம் இடத்துலலாம் இருக்கக்கூடாது. ஆயிலுக்கு எடுக்கும், கண்டத்துக்கு கொடுக்கும், துன்பத்துக்கு கொடுக்கும். 12ல் மறைஞ்சா தூக்கத்துக்கு எடுத்துரும். 9ஆம் இடத்துல இருந்தால் தந்தையோட ஆரோக்கியத்துக்கு எடுக்கும். 4ல இருந்து சுகஸ்தானத்துக்கு எடுக்கும், அலைச்சல் திருச்சல் கொடுக்கும். இதெல்லாமே சனியோட அமைப்பு. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் சனி என்ன அமைப்பில் இருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரா கெட்டது செய்ய போகிறாரா, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? கோச்சார பலங்கிறது 15லேருந்து 20% தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் தான் அதிகப்படியாக 80லேருந்து 85% பேசும். சரிங்களா? கோச்சார பலங்கிறது ராசி பலன் வச்சு பார்க்குறோம், அது பெருசாக இம்பாக்ட் ஏற்படுத்தாது. லக்ன அடிப்படையில் என்ன தசாபுத்தி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க பலன்கள் வாங்கி கொடுக்கும், பலன்கள் நடக்கும். நல்ல கிரகத்தோட தசாபுத்தி நடந்தால் நல்லது நடந்துடும், கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி நடந்தால் கெடுதல் தான் அதிகமாக நடக்கும். சரிங்களா? இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், உங்களுக்கு சாதகம் என்ன பாதகம் என்ன, இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு மைண்ட் ஒரு தெளிவாக ஒரு நீங்கள் அதை பாட்டு ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், நல்ல விஷயங்கள் பண்ணலாம். கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் பார்த்துருக்கணும், இது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். 6, 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள். இல்லை லக்னத்து சுபர்களோட யோகாதிபதி அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.